நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்று மனித உரிமைகள் தினம். மனிதர்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை உலகெங்கிலும் ஊக்குவிக்கவும் பாதுகாக்கவும் உலகம் முழுவதும் மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று காலை 10/12/2025 தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் தலைமை அலுவலகத்தின் முன்பு மாதம் ஒரு முறை நிகழ்த்தும் சாலை ஓரத்தில் பசியால் வாடுபவர்களுக்கு உணவு வழங்கும் உன்னத நிகழ்வு நடந்தது. அதில் நமது மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் மற்றும் கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு உணவு வழங்கினர். கோவை காந்திபுரம் பகுதியில் அண்மையில் திறக்கப்பட்ட செம்மொழி பூங்காவை நாளை முதல் பொதுமக்கள் காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை கட்டணத்துடன் பார்வையிடலாம் என அறிவிப்பு. கோவை மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் வாசலில் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட சிஐடியு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். அரசு உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் தொழில்துறை பயிற்சி மையங்கள், ஸ்கூல் ஐடிஐ நிறுவுதல் தொடர்பாக அரசு பள்ளி வளாகங்களில் விரைவில் ஐடிஐ ஆரம்பிக்கப்படுகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.